கோவை தெற்கு தொகுதியிலே சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து இந்த வருடத்திற்கான பணிகளெல்லாம் நிறைய துவக்கி இருக்கிறோம். அந்த வகையிலே வஉசி பார்க்கு அதிகமாக பொதுமக்கள் வரக்கூடிய இடம். இந்த இடத்திலே குடிதண்ணீருக்காக வாட்டர் ATM அமைப்பதற்காக போர்வெலுக்கான ஒரு பூஜை இன்னைக்கு போட்டிருக்கோம். இதன் வாயிலாக ஒவ்வொரு நாளுமே கிட்டத்தட்ட 1000க்கு மேற்பட்டவர்கள் பாதுகாக்கப்பட்ட குடிநீரை இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். இங்கே வந்து நிறைய குழந்தைங்க, ஸ்கூல் குழந்தைங்க வராங்க, பொழுதுபோக்கிற்காக வரக்கூடிய பொதுமக்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருமே இனிமேல் வந்து ஒன்று வீட்டிலிருந்து எடுத்து கொண்டு வந்து குடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட வந்து அவங்க பொழுதுபோக்கக்கூடிய இடத்திலேயே இலவசமாக பாதுகாக்கப்பட்ட குடிநீரை கொடுக்க வேண்டும் என்பதற்காக வஉசி பார்க்கில் இன்று அதற்காக அந்த இயந்திரம் அமைப்பதற்காக முதல் நிலையாக போர்வெல்லை வந்து தொடங்கியிருக்கோம். சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலே கோவை தெற்கு தொகுதி தொடர்பாக பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தேன். இங்கே வந்து சாலைகள் பிரச்சனை இருக்குது, பட்டா பிரச்சனை இருக்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகளை சொல்லும்போது சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சர் சென்னைக்கு அடுத்தபடியாக கோவைக்கு தான் அதிகமாக நிதி கொடுக்குறோம், சாலைகளுக்கெல்லாம் பணம் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறாரு. ஆனால் என் தொகுதியில் குறிப்பாக சூயஸ் கால்வாய் பணிகள் நிறைவடைந்த சாலைகளில் கூட சூயஸ் கால்வாய் வேலை நடக்கிற இடத்துல நாங்களால் கம்பல் பண்ண முடியாது. என்னென்னா திருப்பி திருப்பி சாலையை தோண்ட முடியாது. ஆனால் சூயஸ் கால்வாய் பணிகள் முடிவடைந்த இடங்களில் கூட சாலைகள் வந்து இன்னும் வந்து போடப்படவில்லை. அதனால தான் நான் அமைச்சரை சொன்னேன், நீங்கள் கோயம்புத்தூர் வரும்போது 1 மணி நேரம் தனியாக தெற்கு தொகுதிக்குன்னு டைம் கொடுங்க, நாங்கள் இருக்கிற அசோசியேஷன்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்கேன். இவை இல்லாமல் பல்வேறு துறைகளுடைய மானிய கோரிக்கையின் மீது பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வச்சுருக்கோம், விவாதத்தில் பங்கேற்றிருக்கோம். கிட்டத்தட்ட 30 நாட்களுக்கு மேலாக நடக்கக்கூடிய மானிய கூட்டத்தொடர் என்பது இந்த முறை 8 நாட்களுக்குள்ளாக முடிவடைந்தது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம். தமிழகம் மாதிரி ஒரு மிகப்பெரிய மாநிலம், அதிலும் பல்வேறு துறைகள் வந்து சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அல்லது அட்டென்ஷன் தேவைப்படக்கூடிய துறைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலத்திற்கு இந்த நாட்கள் என்பது நிச்சயமாக போதாது. இன்னும் ஒரு ஆழமான விவாதம் இருக்க வேண்டும், இன்னும் மக்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் நிறைய பேச வேண்டும் என்றால் இந்த குறுகிய காலம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக எங்களுக்கு இருக்கிறது. ஆனாலும் கூட இடைத்தேர்தலுடைய காரணம் காட்டி எல்லா கட்சி தலைவர்களும் சேர்ந்து எடுத்த முடிவு தான். ஆனால் சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் போது சமீபத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி, இண்டி கூட்டணி பெற்ற வெற்றி தொடர்பாக பாராட்டு, அதற்கென்று அவர்கள் பேசுகின்ற நேரம் அதிகமாக இருந்ததே தவிர மக்களுடைய பிரச்சனைகளுக்கான நேரம் என்பது மிக குறைவாகத்தான் நாங்கள் பார்த்தோம். அதுலேயும் குறிப்பாக எங்களை மாதிரி எதிர்க்கட்சிகளை சார்ந்தவர்கள் பேசுகின்ற பொழுது அதிகமான குறுக்கீடுகள், அதுக்கப்புறம் என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனையான விஷயம் அப்படின்னா, நான் தொகுதி தொடர்பாக முழுமையாக பேசினதோ அல்லது தமிழக அரசு எந்தெந்த துறைகளில் வந்து மெட்ரோவுக்கோ மற்றதுக்கோ நாங்கள் வந்து எடுத்து வச்ச வாதம் என்பது அஃப்கோர்ஸ் பத்திரிகையாளர்கள் அங்கே நேரடியாக கேட்டுக்க முடியுமே தவிர அதற்கான வீடியோவை கூட சட்டப்பேரவை அலுவலகம் கொடுக்க மாட்டேங்குது. இது தொடர்பாக நேரடியாக பேரவை தலைவரிடம் நான் கோரிக்கை வைக்கிறேன், நாங்கள் பேசின வீடியோவை முழுசாக கொடுங்கன்னு. ஆனால் ஒட்டி வெட்டி ஒட்டி வெட்டின்னா அந்த எடிட்டிங் அவ்வளோ பிரமாதமாக பண்ணுறாங்க. நாங்கள் பேசுகிறதுல பதில் கொடுக்கறத அதிகமாக வீடியோ கொடுக்குறாங்களே தவிர நாங்கள் பேசின வீடியோவை கொடுக்க மாட்டாங்க. என்ன ஒரு இன்னும் ஒரு ரொம்ப ஒரு சோகம்னா, தொகுதி மக்களுக்கு நாங்கள் பேசுகிற விஷயத்தை எடுத்துக்கொண்டு தொகுதி மக்களுக்கு கொடுக்குற கூட வீடியோ இருக்கிறது இல்லை. அதனால் உங்களுக்கெல்லாம் திருப்பி திருப்பி நாங்கள் என்ன பேசணும்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி முழுக்க முழுக்க ஒரு ஜனநாயக தன்மையோடு இயங்காத ஒரு சட்டப்பேரவையாக எங்களுக்கு இருக்குது. ரொம்ப ஒரு சவாலான ஒரு சூழலாக தான் இருக்குது அங்கே வந்து நாங்கள் பேசுகிறதும் பதில்களை வாங்குறதும். இன்று காலையில் கோத்தகிரி சாலையில் இந்தியா ஒழிக, அதுக்கப்புறம் நீட்டு தேர்வுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய இந்த மத்தியத்திலிருந்து நாங்கள் வந்து வெளியேறணும் அப்படிங்கிற மாதிரி பிரிவினையை தூண்டக்கூடிய, அதுலேயும் பார்த்தீங்கன்னா பக்காவாக அதை வந்து ஒரு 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 பிரிண்டிங் பிளாக்கை ரெடி பண்ணி அதை வந்து இன்றைக்கி வந்து சாலைகளை வந்து அதை பார்த்தோம். நம்ம நிறைய ஊடகங்கள் இன்றைக்கி அதை பகிர்ந்துட்டுருக்காங்க. தமிழக அரசு இந்த மாதிரி சக்திகளின் பின்னால் இருக்கிறது அப்படிங்கிற சந்தேகம் இந்த மாதிரி ஆர்கனைஸ்டாக பண்ணக்கூடிய விஷயமா இதை நாங்கள் பார்க்குறோம். ஏனென்றால் நீட் தேர்வுக்கு எதிராக மக்களை எப்படியாவது போராட தூண்ட வேண்டும், இதன் வாயிலாக ஏதாவது ஒரு நிலவரத்தை, புதிதாக ஒரு கலவர நிலவரத்தை கொண்டு வரணும்னு மாநில அரசு விரும்புவதாக இதை நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் இந்த மாதிரி சக்திகளை மாநில அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்காவிட்டால் இவர்கள் இதற்கு பின்னால் இருக்கிறார்கள் என்பதுதான் பொருள். மத்திய அரசும் மாநில அரசும் எத்தனையோ விஷயங்களில் முரண்படலாம், ஆனால் நாட்டினுடைய ஒற்றுமை என்பது முக்கியமானதாக இருக்க வேண்டும். ஒற்றுமைக்கு எதிராக இருக்கக்கூடிய சக்திகளை அரசியல் லாபத்திற்காக மாநிலத்தினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி செயல்களை ஈடுபடுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும், ஊக்குவிக்க கூடாது என்பது எங்களுடைய கோரிக்கை. இதை நிச்சயமாக மக்கள்கிட்ட, தேசியத்தை விரும்புகின்ற, தேச ஒற்றுமையை விரும்புகின்ற மக்கள் இதை ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள். இதை அரசு உடனடி கவனம் எடுத்து செயல்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.